அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம என்னதான் தெய்வத்தின் மீது நம்பிக்கையாக இருந்தாலுமே நம்ம நினைக்கக்கூடிய காரியம் நடக்குமா, நம்முடைய வேண்டுதலை கடவுள் நிறைவேற்றி வைப்பாரா, நம்ம நினைத்தது நடக்காமல் போனால் என்ன செய்வது என பல விதமான சந்தேகங்கள் நமக்கு நம்முடைய மனதுக்குள்ளே இருந்து கொண்டே தாங்க இருக்குது. இந்த சந்தேகங்களை எல்லாமே மாற்றி நினைத்ததை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புதமான வழிபாடு தாங்க விநாயகர் வழிபாடு. இந்த வழிபாட்டை நம்ம எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே போற்று என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் சரிங்க, துன்பங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அதை நீக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவர் தாங்க விநாயகர் பெருமான்னு சொல்லலாங்க. இவர் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தீமைகளையும் நீக்கி பக்தர்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரக்கூடியவர்னு சொல்லலாங்க. விநாயகரை வேண்டிக் கொண்டு அவருக்குரிய வழிபாட்டையும் பரிகாரத்தையும் முறையாக செஞ்சுட்டு வந்தோம்னா வாழ்க்கையில் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறணும்னு சொல்லலாங்க. அதே போல் வேலை, படிப்பு, திருமணம் என அனைத்திலுமே நம்ம நினைத்தது நடக்க வேணும்னா விநாயகர் வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லலாங்க. நம்முடைய ஆசைகள் அனைத்துமே உடனடியாக நிறைவேற வேணுங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குதுங்க. இதற்காக பார்த்தோம்னா பல கோவில்களுக்கு போய் நம்ம சிறப்பு பிரார்த்தனை செய்வாங்க, வழிபாடு செய்து வருவோம்னு சொல்லலாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அனைவருக்குமே நினைத்தது நிறைவேறுவது இல்லைங்க. நமக்கு நம்முடைய மனசுலையுமே வீட்டிலையும் நிறைந்திருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் தாங்க இதுக்கு காரணம்னு சொல்லலாங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தடைகள் துன்பங்களை போக்கக்கூடிய சக்தி படைத்தவர் யாருன்னு பார்த்தோம்னா விநாயகர் பெருமான்னு அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. முழு முதற் கடவுளான இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு சில எளிய வழிபாடுகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் பெருமான் பார்த்திங்கன்னா எளிமையான கடவுள்னு சொல்லப்படுறாங்க. இதனால தாங்க அவருக்கு செய்யக்கூடிய வழிபாடுகளும் மிக எளிமையாக இருக்குங்க. ஏதாவது ஒரு கிழமையில விநாயகர் வழிபாட்டை செய்ய தொடங்க வேணுங்க. தொடங்கக்கூடிய நாளிலிருந்து சராசரியாக 7 நாட்கள் தொடர்ந்து தடை இல்லாமல் இந்த வழிபாட்டை செய்து முடிக்க வேணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படம் இல்லைன்னா கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு மஞ்சள் குங்குமம் படைத்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. இந்த தீபத்தோட திரியில வெற்றி வேரையும் சேர்த்து அதையும் திரித்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. வெற்றி வேர் அனைத்து நாட்டு மருந்து கடையிலும் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் நல்லெண்ணெய் ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றி வச்சிங்கன்னா விநாயகருடைய மூல மந்திரத்தை மற்றும் காயத்ரி மந்திரத்தை 11 முறை சொல்லி வழிபாடு செய்ய வேணுங்க. இப்படி மந்திரங்களை சொல்லி விநாயகர் பெருமானுடைய காலடியில் கொஞ்சமாக அருகம்புல்ல வைத்து வழிபட வேணுங்க. அதற்கு பிறகு தினமும் இந்த அருகம்புல்லை மாற்றிவிட்டு புதிய அருகம்புல்லை வைத்து வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக 2 ஏலக்காய் மற்றும் தண்ணீர் வைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க.
ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைத்து இந்த வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறுங்க. விநாயகர் பெருமானுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்குங்க. விநாயகர் வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமான வழிபாட்டு முறைகள் ஒன்றாக சொல்லப்படுதுங்க. எந்த ஒரு நல்ல காரியத்தை நம்ம தொடங்குவதற்கு முன்னாடியோ விநாயகர் வழிபாடு செய்து தொடங்கணும்னா அந்த காரியம் வெற்றியில முடியும்னு சொல்லலாங்க. அதே போல் விநாயகரை பிள்ளையாருன்னு சொல்லுவாங்க. அவர் பார்த்திங்கன்னா காரிய தடைகளை நீக்கக்கூடியவர் மற்றும் மங்களகரமானவர்னு சொல்லலாங்க. விநாயகர் பார்த்திங்கன்னா மங்களகரமானவர்னு சொல்லப்படுதுங்க. அவரை வழிபாடு செய்வதன் மூலமாக மங்களம் உண்டாகும்னு சொல்லலாங்க. அதே போல் விநாயகர் பார்த்திங்கன்னா அனைத்து தெய்வங்களுக்கும் தலைவர்னு சொல்லப்படுதுங்க. அவரை வழிபடுவதன் மூலமாக அனைத்து தெய்வங்களையும் வழிபட்ட பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. விநாயகர் பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் விநாயகருக்கு நைவேத்தியமாக கொழுக்கட்டை, மோதகம் போன்ற அவருக்கு பிடித்தமான உணவுகளை நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. விநாயகர் வழிபாட்டில் பார்த்திங்கன்னா அதிக ஆரவாரம் செய்யாமல் அமைதியான முறையில் வழிபாடு நடக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல் விநாயகர் வழிபாட்டின் போது பார்த்திங்கன்னா தீய எண்ணங்களை மனசுக்குள் கொண்டு வராமல் நல்ல எண்ணங்களோட வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலமாக எந்த காரியமாக இருந்தாலும் சரிங்க, அது தடையில்லாமல் முடிஞ்சு விடணும்னு சொல்லலாங்க. அதே போல் விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலமாக துன்பங்கள் மற்றும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து விடணும்னு சொல்லலாங்க. விநாயகரை வழிபடுவதன் மூலமாக செல்வ வளம் பெருகணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் விநாயகர் வழிபாடு செய்வதன் மூலமாக ஞானம் மற்றும் அறிவு கிடைக்கணும்னு சொல்லலாங்க. கஷ்டம் இல்லாத வாழ்க்கை என்பது யாருக்குமே இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில், ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு கஷ்டம் அனைவருக்குமே இருந்து கொண்டு தாங்க வருது. இப்படி எந்த ரூபத்தில் கஷ்டம் இருந்தாலும் சரிங்க, விநாயகர் பெருமானை வழிபட்டீங்கன்னா அந்த கஷ்டம் அனைத்துமே தீர்ந்து விடணும்னு சொல்லலாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஏதாவது ஒன்றை எழுத வேணும், ஆரம்பிக்க வேணும்னா பிள்ளையார் சுழி போட்டு தாங்க ஆரம்பிப்பாங்க. இதுவும் ஒரு வகையான விநாயகர் வழிபாடுல ஒன்றாகவும் சொல்லலாங்க. அப்படி வழிபாடு செய்வதன் மூலமாக காரிய தடைகள் அனைத்துமே நீங்கி விடணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய செயலானது வெற்றி கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமான வலம்புரி விநாயகர், இடம்புரி விநாயகர் என இரண்டு விநாயகராக பிரிக்கலாங்க. தும்பிக்கை வலது புறமாக திரும்பி இருந்துச்சுன்னா அவர் வலம்புரி விநாயகர் என்று அழைக்கப்படுறாருங்க. அதே போல் இடது புறமாக தும்பிக்கை திரும்பி இருந்துச்சுன்னா இவர் இடம்புரி விநாயகர்னு அழைக்கப்படுறாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வகையான கஷ்டங்களையும் தீர்ப்பதற்கு அருள் புரியக்கூடியவர் இடம்புரி விநாயகர்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே இடம்புரி விநாயகரை காண்பது ரொம்பவே அரிதானதாக சொல்லலாங்க. அப்படிப்பட்ட விநாயகரை நம்ம வழிபாடு செய்வதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனைகள் மற்றும் குடும்ப பிரச்சனைகள், நோய் மற்றும் கஷ்டம், துன்பம், துயரம், காரிய தடைகள், கல்வி தடைகள் மற்றும் தொழில் தடைகள் அனைத்து விதமான கஷ்டங்களும் தடையில்லாமல் விலகிவிடணும்னு சொல்லலாங்க.
இடம்புரி விநாயகரை வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த விநாயகர் பெருமான பிறந்த நட்சத்திர நாளன்னைக்கு சென்று வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அப்படி செய்யும்போது அருகம்புல் மாலையை வாங்கி கொண்டு போக வேணுங்க. அதே போல அவருக்கு சந்தன காப்பு செய்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. இப்படி சந்தன காப்பு செய்யும்போது அவருடைய தும்பிக்கையின் மேலே வைக்கப்பட்டு இருக்கக்கூடிய சந்தனத்தை அர்ச்சகரிடமிருந்து சொல்லி வாங்கி கொண்டு வந்து நம்முடைய வீட்டு பூஜை அறையில வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு இந்த சந்தனத்தை தினமும் நெற்றியில வைத்து கொண்டு செல்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கிவிடும்னு சொல்லலாங்க. அதே போல தீராத கடன்கள் தீர செவ்வாய்க்கிழமை நாளில் அல்லது சனிக்கிழமை நாளில் காலை நேரத்தில் எந்திரிச்சு 4 மணி முதல் 7 மணிக்குள் இடம்புரி விநாயகரை யார் ஒருவர் தொடர்ச்சியாக வழிபட்டுட்டு வராங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகள் நீங்கிவிடணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கணும்னு சொல்லலாங்க. கணபதியை வணங்கினா காரிய தடைகள் அனைத்துமே விலகிவிடணும்னு சொல்லலாங்க. அதே போல் விக்னக விநாயகனை வணங்கினா வினைகள் எதுவும் நம்மை நெருங்காதுன்னு சொல்லலாங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானின் முக்கிய திருவிழாவாக சொல்லப்படுவது விநாயகர் சதுர்த்தியாகுங்க. இது பார்த்தீங்கன்னா ஆவணி மாத வளர்பிறை சதுர்த்தி திதியில விநாயகர் சதுர்த்தி வருதுன்னு சொல்லலாங்க. அன்றைய நாளில் நம்ம விரதம் இருந்து முறையாக விநாயகர் பெருமானை வழிபட வேணுங்க. அருகம்புல் மாலை போட்டு அவரை கொண்டாடினோம்னா நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும்னு சொல்லலாங்க. அதே போல விநாயகரை அருகம்புல் கொண்டு கேதுவின் அஸ்வினி, மகம் மற்றும் மூலம் ஆகிய நாட்களில் வணங்கிட்டு வந்தோம்னா மனக்குழப்பமானது நீங்கிவிடும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பய உணர்வு நீங்கிவிடுங்க. ஞாபக மறதியை போக்கினால் மனிதனின் அன்றாட வாழ்க்கையில் மன உளைச்சல், மன இறுக்கம் என்பதே இருக்காதுன்னு சொல்லலாங்க. அதே போல் ஞாபக சக்தியை தூண்ட அருகு சிறந்த மருந்தாகவும் பயன்படுதாங்க. அருகம்புல்லில் நிழலை உலர்த்தி பொடி செய்து தினமும் கஷாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நினைவாற்றல் அதிகரிக்குங்க. தான் என்ற அகங்காரம் இல்லாமல் இருக்க வேணும் என்பதற்காகவே எளிமையான அருகம்புல்லை விரும்பி ஏற்றுக்கொண்டாருங்க விநாயகர் பெருமான். மனம், வாக்கு, உடல் மூன்றையுமே கூர்மைப்படுத்தி இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்பதை காட்டவே அருகம்புல்லை ஒரே காம்பில் 3 முனைகளை கொண்டதாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதே போல் அர்க் புஷ்பம் என சமஸ்கிருதத்தில் அழைக்கப்படக்கூடிய எருகம்புல் பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானை அர்ச்சிக்க உகந்த மலராகவும் சொல்லப்படுதுங்க. அதே போல் சூரியனுக்கு அர்க்கன் என்ற பெயரும் இருக்குதுங்க. சூரியனுக்கு உகந்த எருக்கம் பூவை விநாயகருக்கும் அணிவிக்கலாங்க. வணங்கும் போது விக்னகம் நீக்குவதுடன் சூரியனின் அருளால் ஆத்ம பலமும் ஆரோக்கியமும் உண்டாகணும் சொல்லலாங்க. இப்படி அரிதாக காணப்படக்கூடிய இடம்புரி விநாயகரை நம்ம எங்கே இருக்கிறார் என்பதை தெரிஞ்சு கொண்டு அவரை தஞ்சம் அடைஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் மற்றும் பிரச்சனைகள் அனைத்துமே விலகி நிம்மதி கிடைக்கணும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கணும் சொல்லலாங்க. மாதந்தோறும் வரக்கூடிய சதுர்த்தி திதியில் விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சீங்கன்னா நினைத்தது நிறைவேறணும்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி விடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.